ஹாய் வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் இருபத்தி அஞ்சு. முகிலனின் திருமணம் என்பதே கோமலவல்லிக்கு அதிர்ச்சியான விஷயம். இதில் யாத்விகாவை அவனே திருமணம் பண்ணி கொண்டான் என்பது இன்னும் அதிர்ச்சியான விஷயம். முகிலன் யாத்விகா கழுத்தில் தாலி கட்டி முடித்த பின் அடுத்த நொடியே உறவுக்கார பெண் ஒருத்தி கோமலவல்லிக்கு போன் அடித்து இங்கே நடந்ததையும் இவர்கள் திருமணம் பற்றியும் விலாவாரியாக சொல்லிவிட்டார். அதை கேட்ட நிமிடம் கோமலவல்லிக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் முகிலன் மேல் உள்ள நம்பிக்கையால் உண்மைதானா என்று கேட்க, ஒரு நிமிடம் இருங்க இரு, தாலி கட்டின போட்டோவை எடுத்தேன் எடுத்தேன் அதை உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றவர் அனுப்பி வைக்க அதை பார்த்த கோமலவல்லி அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு சரிய ஐயோ அம்மா என்று மகன்கள் இருவரும் ஓட நிலவனை இழுத்து பிடித்த அவன் மனைவி, எதுக்கு இப்படி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறீங்க? ஏய் அம்மாவுக்கு நெஞ்சுவலி என்று அவன் பதற, எனக்கு சந்தேகமா இருக்கு என்றாள். ஏன்? உங்க அம்மாவுக்கு இதயம் என்ன அப்படின்ற ஒன்று இருந்தா தானே அதில் வலின்னு ஒன்று வரும். இதயமே இல்லாத கல்லஞ்சக்காரிக்கு எப்படி வலிக்கும் என்று கணவனின் காதில் முணுமுணுக்க, ஏய் வாயை மூடு, சத்தமா பேசி வம்ப இழுத்து வைக்காத என்றான் நிலவன். தாயை நன்றாக அமர வைத்த மலரவன், கொஞ்சம் தண்ணி கொண்டு வா சீக்கிரம் என்றான் மனைவியிடம். அவள் உள்ளே போக, இப்ப தானே உங்க அம்மாவுக்கு ஃபோன் வந்தது, அதில் பேசினதை கேட்ட பிறகுதான் இப்படி விழுந்தாங்க. அப்படி என்னவா இருக்கும்? அதுவும் உங்க அம்மாவோட கல் நெஞ்சையே உடைக்கும் அளவு என்ன சொல்லியிருப்பாங்க என்று முகவாயில் கை வைத்தபடி அவள் யோசிக்க, யாத்விகாவோட கல்யாணம் பற்றிய செய்தியை செய்திக்காகத்தான் அம்மா இவ்வளவு நேரம் ஆவலா காத்திருந்தாங்க என்றான். ஏங்க, ஒருவேளை யாத்விகாவுக்கு கல்யாணம் நல்ல விதமா முடிந்து விட்டது போல, அந்த அதிர்ச்சியில தான் உங்க அம்மா இப்படி சரிந்து விட்டார் போல. இவர்களும் தான் கல்யாணத்தை நிறுத்த எத்தனையோ முயற்சி செய்தாங்க. பல நல்ல மாப்பிள்ளை வந்த வந்தும் உங்க அம்மாவால தான் தட்டி போச்சு என்றாள். உண்மைதான் என் உண்மைதான் என்பதால் நிலவன் பதில் பேசலை. அதற்குள் கோமலவல்லியை சோஃபாவில் படுக்க வைத்து தண்ணீர் கொடுத்து குடிக்க வைத்து ஆஸ்வாசப்படுத்தினான் மலரவன். சற்று தெளிந்த கோமலவல்லி, ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே, என் தலையில இடியை இறக்கிட்டானே கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் அந்த கிழவியால் வந்த வினைதான். நான் இந்த வீட்டு நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே சீக்காளியா தான் வந்த கடந்துச்சு அந்த கிழவி. சரி பொட்டுன்னு போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் போகலை. கடைசியில் புருஷனும் போய் என் பூவையும் பொட்டையும் எடுத்துக்கிட்டு என் புருஷனும் போய் இத்தனை வருஷம் உசுரை வச்சுக்கிட்டு இந்த கிழவி கிடந்தது என் குடியை கெடுக்கத்தான்னு எனக்கு தெரியாமல் போச்சே. தெரிஞ்சிருந்தா அப்பவே எதையாவது கொடுத்து பாவம் வந்தாலும் வரட்டும்னு கொன்னுருப்பேனே என்று ஆங்காரமாக பெரும் குரல் எடுத்து கோமலவல்லி கத்தவும் முதலில் யாருக்கும் எதுவும் புரியலை. பிறகு அவர் திட்டுவது பாட்டியைத்தான் என்று புரிந்து கொண்டார்கள். நீங்க சொன்னது சரிதான் போல. உங்க அம்மா பாட்டியை இந்த திட்டு திட்டுனா யாத்விகாவிற்கு திருமணம் நல்ல விதமாக முடிந்து விட்டது. உங்க அம்மா முதன் முறையா குப்புற விழுந்து மண்ணை கவ்விட்டாங்க. அதுதான் பாட்டி மேல இவ்வளவு கோபம் என்றாள் அவள். கடவுளே என் குடும்பத்தை விட்டு கடவுளே என் குடும்பத்தை விட்டு போனதே நல்லது என்று இத்தனை வருடம் அவளை விரட்டினேன். இப்ப பாரு நடு வீட்டுக்குள்ள வந்துட்டாளே, நான் என்ன செய்வேன்? இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லையே என்று தன் தலையில் அடித்து கொண்ட கோமலவல்லி, அந்த சிறுக்கி மவ இந்த வீட்டுக்குள்ள வந்தப்பவே இவனைத்தான் உத்து உத்து பார்த்தேன். இப்ப இந்த நாள் வரை அவளை திரும்பி கூட அவன் பார்த்து திரும்பி கூட பார்க்காம தானே இருந்தான். எப்படி இப்படி நாலு மணி நேரத்தில் அப்படி என்ன நடந்தது அவன் இப்படி ஒரு முடிவு எடுக்க? அவ அம்மாவை கூட ஓட ஓட விரட்டின நான் இவகிட்ட இந்த சின்ன சிறுக்கி கிட்ட இப்படி தோத்து போனேனே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு கோமலவல்லி அழுக, நிலவன் மனைவியின் புறம் குனிந்து, கன்ஃபார்மா யாத்விகாவுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, ஆனா அவன் அவன் என்று சொல்றாங்க, யாரு என்று புரியாமல் மனைவியை பார்க்க, எனக்கு என்னங்க தெரியும், யாத்விகாவிற்கு உங்க அம்மா குழி பறிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அவ கா அவ அதுல விழுகாம தப்பிச்சுக்கிட்டா. இப்போ உங்க அம்மா வெட்டின குழியில உங்க அம்மாவே விழுந்துட்டாங்க போல, அதுதான் இந்த ஒப்பாரி. ஆனாலும் என்ன, எனக்கு திருமணமான இத்தனை வருடத்தில் உங்க அம்மா இப்படி அழுது, அதுவும் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுது இன்னைக்கு தாங்க பார்க்கிறேன், நல்லா தான் இருக்கு, குளு குளுன்னு இருக்கு என்றவள் என்றவளை முறைத்தான் நிலவன். என்ன ஒரே அடியா எங்க அம்மாவை பேசுற, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு பே பேசுறியா என்று மனைவியை முறைக்க, ஆத்தாடி கருப்பண்ணசாமி வந்து இறங்கிட்டாரா, அல்லாட்டா இரு என்று தன்னையே அல அதட்டி கொண்டாள் அவள். மலரவனுக்கும் யாத்விகா திருமணம் முடிந்து விட்டது போல என்றுதான் புரிந்தது. ஆனாலும் அவனவன் என்று சொல்வது இவனுக்கும் புரியலை. எப்பவுமே கோமலவல்லி பேசும்போது யாரும் குறுக்கே பேசக்கூடாது. எத்தனை மணி நேரம் அவர் திட்டினாலும் அந்த இடத்தை விட்டு யாரும் அசையக்கூடாது. மீறி அசைந்தால் அவருடைய கோபம் அவர்கள் மேல் மேல்தான் பாயும். பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் என்பது போல இடத்தை விட்டு நகர் நகரா நகர்ந்த குற்றத்திற்காக வாங்கி கட்ட வேண்டி வரும். இதற்காகவே யாரும் அந்த விபரீதத்தை செய்ய மாட்டார்கள். நினைக்கலையே, இப்படி நடக்கும்னு நான் நினைக்கலையே நான் கூட மூத்தவன் இப்படி கல்யாணம் ஆகாம தனிமரமாக நிற்கிறானேன்னு சில நேரம் கவலைப்பட்டிருக்கேன். அப்புறம் என் அண்ணன் மகள் வந்து இந்த வீட்டில் எனக்கு பிறகு வாழணும், எனக்கு பிறகு என் குடும்பம்தான் இங்கே ஆளணும் என்றுதான் இத்தனை நாள் அவன் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்த போதும் சரி இருக்கட்டும் என்று இந்த வீட்டின் மூத்த மருமகளா என் ஒன்று விட்ட அண்ணன் மகளை மருமகளா கொண்டு வர வந்தேன். இப்போ என் ஆசை கனவு லட்சியம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக்கிட்டானே, அதுவும் என் வயிற்றில் பிறந்தவனே ஆக்கிப்பிட்டானே என்று அழுதார். போச்சு, முகிலன் என்னவோ பண்ணிட்டான் போல, அதுதான் அம்மா இந்த கத்து கத்துறாங்க. மெ மெதுவா முகிலன் பொதுவா அம் முகிலன் அம்மா விஷயத்தில் தலையிட மாட்டான். அம்மாவும் அவன் விஷயத்தில் சில வருடங்களாக தலையிடுவது இல்லை. இப்ப யாத்மிகா கல்யாண விஷயத்தில் அம்மா இவங்க வேலையை காட்டினதால் முகிலனும் ஏதோ செய்துவிட்டான் போல, அதுதான் அம்மா இப்படி திட்டுறாங்க என்று மலரவன் நினைத்தான். அப்படி என்ன செய்திருப்பான் அண்ணன் என்று நிலவன் மனைவியிடம் கேட்க, உங்க அண்ணன் எப்பவும் எதிலும் தலையிட மாட்டார். மீறி தலையிட்டால் எதிலையுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்றுதான் முடிவு எடுப்பார். அவர் எடுத்த முடிவை எப்பவும் மாத்திக்கவும் மாட்டார். உங்க அம்மா யாத்விகா திருமண விஷயத்தில் இத்தனை மாதங்கள் ரொம்ப விளையாடிட்டாங்க. உங்க அண்ணனும் ரொம்ப நாள் பொறுமையாத்தான் இருந்தார். இன்று காலை அப்படியும் யாத்விகாவும் இன்று காலை பாட்டியும் யாத்விகாவும் கிளம்பும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அவங்க கூடத்தான் இருந்தேன். அங்கே அங்கே போன பின் தான் இவங்க செய்த ஏதோ தில்லாலங்கடி வேலை உங்க அண்ணனுக்கு தெரிந்து விட்டதோ என்னமோ, அதுதான் நல்லா வலிக்க திருப்பி உங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டார். இப்போ உங்க அம்மா ஐயோ அம்மா என்ன அப்படின்னு கத்துறாங்க. எனக்கு இப்பதான் கைகால் எல்லாம் பரபரன்னு இருக்கு. அப்படி என்ன ஆப்பு வைத்தார் உங்க அண்ணன் உங்க அம்மாவுக்கு? அது தெரியாம என் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு என்றாள் அவள். இப்படி அண்ணன் தம்பி இருவரும் அவரவருக்கு தோன்றியதை நினைத்தார்களே தவிர முகிலனே மாப்பிள்ளையாகி யாத்மிகாவை திருமணம் செய்வான் என்று யாரும் நினைக்கவில்லை.